அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஒரு மிக பெரும் போர் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் லெபனான் முனையிலும் இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையில் ஒரு போர் நடக்கலாம் என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லெபனான் மீது மிகப்பெரிய படையெடுப்பை மேற்கொள்ளப் போகின்றோம் என இஸ்ரேல் தொடர்ச்சியாக கூறி வந்தார்கள். அது மட்டுமல்ல, லெபனான் முனை நோக்கி மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள், கனரக ஆயுதங்கள் அனுப்பப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் திடீரென கிஸ்புல்லாவுடனான தாக்குதல் குறித்து பின்வாங்கும் அளவுக்கு ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். திடீரென இஸ்ரேலினுடைய இந்த பின்வாங்கலுக்கு என்ன காரணம் என்பதும் மிக முக்கியமாக அறிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவிலும் மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் இஸ்லாமிய போராளி குழுக்கள் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே நாங்கள் கடந்த Akilam டிவி சேனலில் பதிவிட்டிருந்தோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திடீரென வடக்கு காசா பகுதியில் மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ், அல்-அக்ஷா படையணி, இஸ்லாமிய ஜிகாத், முஜாஹிதீன்கள் என அனைத்து இயக்கங்களும் ஒருங்கிணைந்த ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதாவது வடக்கு காசா முழுவதையும் நாங்கள் கையகப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது, காசாவில் வடக்கு காசாவில் ஹமாஸை அகற்றிவிட்டோம் என்று இஸ்ரேல் இராணுவம் கூறிய அதே பகுதியில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது வடக்கு காசாவிலும் இஸ்ரேலிய இராணுவம் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்ட இடங்களிலும் கூட ஹமாஸும் ஏனைய இயக்கங்களும் இயங்கு நிலையில் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தெளிவாக காட்டியிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் முப்பத்தி ஐந்து தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ஐந்து முறை தாக்குதலை இஸ்ரேல் படைகள் மீது அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி மிகப்பெரிய அளவில் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த சண்டையில் காயமடைந்த இஸ்ரேல் இராணுவ வீரர்களை மீட்டு செல்வதற்காக ஹெலிகாப்டர்கள் மூலம் அவர்கள் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்து திடீரென அமெரிக்கா மீண்டும் ஹமாஸ் இஸ்ரேல் அரசுக்கிடையில் மேற்கொள்ள வேண்டிய சமாதான உடன்படிக்கை குறித்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கப் போகின்றோம் என்ற செய்தியை கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹமாஸுக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்கா ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அது பின்னர் இழுபறியில் இஸ்ரேல் ஹமாஸ் முன்வைத்த நிபந்தனைகள் இரண்டு பக்கமும் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அந்த தேர்வு திட்டம் கைவிடப்பட்டு போர் மிக கடுமையானதாக மாறியிருந்தது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்கா அந்த தீர்வு திட்டத்தில் ஹமாஸ் கூறியிருக்கக்கூடிய யோசனைகளையும் திருத்தி கொண்டு முன்வைக்க இருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எப்படியும் பணைய கைதிகளை இராணுவத்தினர் முதல் மீட்டு விடுவோம், ராஃபாவில் நாங்கள் இஸ்ரேலினுடைய படைகள் ஹமாஸை தோற்கடித்து விடுவோம், சில வாரங்களில் இவையெல்லாம் நடந்துவிடும் என கூறிய இஸ்ரேல் மீண்டும் அமெரிக்காவினுடைய சமாதான உடன்படிக்கை குறித்து பரிசீலனை செய்வதாக அறிவித்திருப்பது போர்க்களத்தில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பின்னடைவை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது.
இன்று இஸ்ரேலினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்கா முன்வைத்திருக்கக்கூடிய தீர்வு திட்ட முன்வரவை நாங்கள் மீண்டும் பரிசீலனை செய்கின்றோம், நாளை இது குறித்து முக்கியமான கலந்துரையாடல் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற இருக்கின்றது என கூறியிருக்கின்றார். அதேபோல ஹமாஸும் தாங்கள் கூறப்பட்ட நிபந்தனைகள் முழுமையாக திருத்தப்பட்டால் காசாவிலிருந்து அம இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். காசாவில் முன்பு எவ்வாறு இந்த காசா பிரதேசம் இருந்ததோ அதை போல இந்த பிரதேசம் மீண்டும் இருக்க வேண்டும். ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய அறிகுறிகள், அம்சங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் திருத்தப்பட்டால் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்வோம் என்ற செய்தியையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பெல்ஜியம், ஜோர்டான், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் காசாவில் குழந்தைகளினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு இஸ்ரேலை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அண்மையில் அதிகமாக இஸ்ரேல் படைகளால் கொடூரமாக கொல்லப்படுபவர்கள் குழந்தைகள், ஏ பெண்கள், நோயாளிகள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் பெல்ஜியம், ஜோர்டான், ஐரோப்பிய ஒன்றியம் ஐநாவுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். குழந்தைகளை கொல்வதை நிறுத்த வேண்டும். மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் கைது செய்யப்படக்கூடிய, சித்திரவதைக்குள்ளாக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதால் அது குறித்தும் இவர்கள் மிக முக்கியமாக கலந்தாலோசனை நடத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இதே கோரிக்கையை ஸ்பெயின், நோர்வே போன்ற நாடுகளும் பாலஸ்தீன குழந்தைகளை காப்பதற்குரிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்த ஐக்கிய நாடுகள் சபையில் ஐநாவில் குறிப்பாக ஈரானினுடைய ஐநாவுக்கான தூதுவர் இன்றைய தினம் ஒரு நேரடியான ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உலக நாடுகளுக்கும் விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு கிஸ்புல்லாவுடன் ஒரு மோதல் ஏற்பட்டால் மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும் என ஒரு எச்சரிக்கையை அவ்வப்போது விட்டுக் கொண்டிருந்தாலும் இது ஐக்கிய நாடுகள் சபையிலேயே அனைத்து நாடுகளுக்கும் பொதுவாக இன்றைய தினத்தில் ஈரானிய தூதுவர் ஒரு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எங்களுடைய எதிர்ப்பு அச்சில் இருக்கக்கூடிய அத்தனை போராளி இயக்கங்களும் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கினால் பதிலடி தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஈரானிலிருந்து மட்டுமல்ல, ஈராக்கிலிருந்து, சிரியாவிலிருந்து, பாகிஸ்தானிலிருந்து, ஆப்கானில் இருக்கக்கூடிய தலிபான்கள் முதல் போராளிகளை அனுப்புவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக ஹிஸ்புல்லா மீது ஒரு தாக்குதல் இஸ்ரேல் நடத்தினால் அதற்குரிய பின் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். இந்த பிராந்தியம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக போரிடுவதற்காக போராளிகள் இந்த லெபனான் களத்திற்குள் நுழைவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவிடம் சக்திமிக்க ஆயுதங்களை ஈரான் வழங்கியிருப்பதாக பலரும் கூறுகின்றார்கள். ஆனால் தாங்கள் வழங்குவதற்கு முன்னரே சக்திமிக்க லட்சக்கணக்கான ராக்கெட் ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா தங்களுடைய ஆயுத களத்தில் குவித்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நேரடியாகவே நாம் தெரிவிக்கின்றோம் என ஒரு மிகப்பெரிய ஒரு அறைகூவல் எச்சரிக்கை என்றும் சொல்லலாம். ஐநா சபையிலேயே இஸ்ரேலுக்கு ஈரான் விடுத்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டு அமெரிக்காவில் லெபனானில் ஒரு போர் தொடங்கினால் ஆயுதங்களை விரைவாக பெற்றுக்கொள்வதற்காகவும் ஆயுத தளபாடங்கள், இராணுவ உதவிகள், உளவு தகவல்களை அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று வாஷிங்டனில், சென்ட்கோமில், கலிபோர்னியாவில் இராணுவத்துறை சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் சபையினுடைய செனட்டர்கள் என பலரை சந்தித்து மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஆனால் அவர் வெளியிட்ட புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது, அவர்களின் சந்திப்புகளை பார்க்கின்ற பொழுது, லெபனான் போரில், ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை வழங்குவார்கள் என்று பலரும் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் போரியல் ஆய்வாளர்களும் அமெரிக்காவினுடைய சிஐஏயுடைய நகர்வுகளை மேற்கோள் காட்டியவர்களும் காசா போரிலேயே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பல கசப்புகளும் மனமுறிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. லெபனானுடன் ஒரு போர் ஏற்பட்டால் மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்காவுக்கு எதிரான, இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள், இராணுவ தளங்கள், விமான படைத்தளங்கள் எல்லாம் மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கின்றன. அந்த தளங்கள் கூட மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கும் என்பதை அமெரிக்க உளவுத்துறை அமெரிக்க அரசுக்கும் வெள்ளை மாளிகைக்கும் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்க அதிகாரிகளை முழுமையாக சந்தித்த பின்னர் கெலண்ட் என்று ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பிடுகின்றார். லெபனான் எல்லையில் உள்ள பதட்டங்களுக்கு ராயதந்திர தீர்வை நாங்கள் விரும்புகின்றோம், வலியுறுத்துகின்றோம். ராயதந்திர தீர்வு என்றால் ஹிஸ்புல்லாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ஆயுத மோதல் இல்லாமல் ஒரு தீர்வை கொண்டு வருவது. இதுவரை இந்த சொற்றொடரை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஏனைய எதிர்க்கட்சிகள், ஏனைய ஊடகங்கள் பயன்படுத்தினாலும் கூட பெஞ்சமின் நெதன்யாகுவோ, பெனண்டாவின் அமைச்சரவையில் இருப்பவர்களோ, குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டோ ஒரு முறையேனும் பயன்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அமெரிக்காவில் முக்கிய அதிகாரிகளை சந்தித்த பின்னர் அமெரிக்கா கிஸ்புல்லாவுடனான லெபனானுடனான பேரில் இஸ்ரேலுக்கு முழுமையாக உதவுவதில் பின்னடித்து விட்டார்கள் அல்லது முழுமையாக உதவ முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள் என்பதுதான் வெளிப்படையான பல ஊடகங்களினுடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவில் இருந்து திரும்பும் நிலையில் கெலண்ட் கூறியிருக்கின்றார், லெபனானுடன் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு ராயதந்திர ரீதியிலான தீர்வை நாங்கள் வலியுறுத்துகின்றோம், இருந்தாலும் நாங்கள் போருக்கு அஞ்சவில்லை என்று வழக்கமான பாணியில் ஒரு வசனத்தையும் அதில் சேர்த்திருக்கின்றார். இதுவரை இன்றோ நாளையோ லெபனான் முனையில் ஒரு மிக பெரும் போருக்கு செல்லப் போகின்றோம், நாங்கள் பெய்ரூட்டை கற்காலத்துக்கு அனுப்பப் போகின்றோம், பெய்ரூட்டை காசாவை போல மாற்றப் போகின்றோம் என்று கொக்கரித்த கெலண்ட் திடீரென மனமாற்றத்திற்கு காரணம் நிச்சயமாக அமெரிக்காவில் இந்த போரிலே, ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரிலே இஸ்ரேலுக்கு பாரிய அளவில் உதவிகளை வழங்க மறுத்திருப்பது என்பதுதான் நிதர்சனம் என பல போரியல் ஆய்வாளர்களும் புலனாய்வு ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹிஸ்புல்லா தலைவர் தெளிவாக கூறிவிட்டார், எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருந்தாலும் ராயதந்திர ரீதியில் அணுவதாக இருந்தாலும் பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் போரை முதலில் நிறுத்திவிட்டு எங்களிடம் வாருங்கள், அதைவிட எந்த ஒரு தீர்வையுமோ ராயதந்திர பேச்சுக்களையுமோ ஹிஸ்புல்லாவும் லெபனான் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று திட்ட தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார். தற்போது இஸ்ரேலுக்கு ஒரு சிக்கலான நிலைமை. மேலும் ஹிஸ்புல்லா தினசரி தாக்குதலை அதிகரித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற பல நாடுகளும் கண்டிப்பாக லெபனானுடனான போரை தவிர்த்து கொள்ள வேண்டும், அல்லாதுவிட்டால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வடக்கு இஸ்ரேல் மக்களும் அதிகாரிகளும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலுக்கு இவர்கள் பயந்து விட்டார்கள். ஹிஸ்புல்லாவுடன் மோதுவதற்கு இஸ்ரேல் இராணுவம் தயாராகவில்லை என்று அங்கு ஒரு போராட்டங்கள், கருத்துக்கள் நேரடியாகவே அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் போன்றவர்கள் நெதன்யாகுவையும் பாதுகாப்பு படைகளையும் விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவுடனான போருக்கு செல்வதற்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக பல இயக்கங்கள் களமிறங்கும் என்ற அறிவிப்பு, ஈரானினுடைய தொடர்ச்சியான எச்சரிக்கை, அமெரிக்கா மேற்குலக நாடுகளினுடைய எதிர்ப்பு, உள்ளூருக்குள் லெபனானுடன் போர் தொடுக்காமல் ஏற்பட்ட விமர்சனம் என இஸ்ரேல் ஒரு பலமுனை நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கெலண்டினுடைய கருத்துக்கள் அங்கு முக்கியத்துவம் மிக்கதாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து கவுதிகளின் தலைவர் அப்துல் மாலிக் இன்று ஒரு முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் இவ்வளவு படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அதை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் குறித்து எந்த ஒரு கேள்விகளையும் எழுப்பவில்லை. அங்கு கொல்லப்படும் குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் பொறுப்பாக இஸ்ரேலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இருக்கின்றன. இவர்கள் கொடூரமான குற்றங்களை இஸ்லாமிய நாடுகளும் அரபுலகமும் இன்னமும் பார்த்து கொண்டிருப்பது வேதனை மிக்கதாக இருப்பது மட்டுமல்ல, இவர்களுடைய சுயநலத்தை தெளிவாக காட்டுகின்றது. ஆனால் ஹவுதிகள் தங்களுடைய தாக்குதலை ஒருபோது நிறுத்தப் போவதில்லை. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்த அமெரிக்க, பிரிட்டனுக்கு மட்டுமல்ல, எந்த நாடுகள் இஸ்ரேல் இனப்படுகொலையாளிக்கு ஆதரவாக வந்தாலும் செங்கடலில் அவர்களுடைய கப்பல்களை நாங்கள் நிச்சயமாக தாக்குவோம். செங்கடல் கடந்தும் எங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்குரிய திட்டங்கள் குறித்து மிக முக்கியமான ஆலோசனைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒருபோதும் எந்த விதமான ஏமனுக்குள் நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களும் கவுதிகளுக்கு பாலஸ்தீனம் மீதான ஆதரவையும் பாலஸ்தீன மக்களுக்கு இந்த ஏமன் நாட்டு மக்கள் கொடுக்கும் ஆதரவிலும் ஒரு துளி பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் ஏமனுக்குள் நடத்தப்படும் தாக்குதலுக்காக பின்னர் மிகப்பெரிய அளவில் வருந்த வேண்டியிருக்கும் என்று ஒரு எச்சரிக்கையை அமெரிக்கா பிரிட்டனுக்கு விடுத்திருப்பதுடன், இந்த இனப்படுகொலை உச்சக்கட்ட நேரத்திலாவது இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் என்றோர் அறைகூவலையும் கவுதிகளின் தலைவர் விடுத்திருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.